நான் வந்து ஒரு 2 ஏக்கரா 30 சென்ட் நெல் பயிர் மட்டும் வச்சிட்ருக்கேன் ஒரு 10 வருஷமாக. இப்போது 10 வருஷமாக வச்சிட்ருக்க பயிர் வந்து சரியில்லாமல் இருந்தது. இந்த முறை வந்து ஒரு அக்ரி ரெக்கமெண்டேஷன் எதிர்பார்த்தேன். அப்போது வந்து இந்த அக்ரி சதீஷ்ன்றவர் வந்து பார்த்தாப்புல. நம்ம ஊரில் மீட்டிங் போட்டாங்க. இந்த ஆலோ செக்கு லிக்விடும் Indie roots கலைக்கிற மருந்துன்னு சொல்லி ரெண்டுத்தும் ரெக்கமெண்டேஷன் பண்ணி வந்து ஃபீல்டை பார்த்தாருங்க.
Indie roots.
பார்த்துட்டு சொன்னதுக்கு, நீங்கள் அதிகமாக உரம் போட தேவையில்ல, யூரியா தேவையில்ல, இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி பயிர் இருக்கும் அப்படின்னு சொன்னார். யூஸ் பண்ணி 10 நாள் ஆகுதுங்க. 10 நாளைக்கு முன்னாடி இருந்த நிலத்துல இருந்த பாசை பயிர் அதை விட இப்போ சிறப்பாக இருக்குது. போட்டு 8 நாள் தான் ஆகுது, நல்லா இருக்குது. இண்டி ரூட்ஸும் இந்த ஆலாச்சக்கும் யூஸ் பண்ணதுனால எனக்கு நல்லா அவுட்புட்டு இப்போயே தெரியுதுங்க. மாற்றம் நிறைய இருக்குது. இதை எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது. இதை கடைசி வரலும் இவங்க மெயின்டைன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கள நம்பி இந்த 2 ஏக்கரா 30 சென்ட் அக்ரி சதீஷை நம்பி கொடுத்துருக்கேன். அவர் சொல்கிறத நானும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வரலும் நல்லா இருக்குது அவுட்புட்டு. இது எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். ஆலோச்சக்கும் இண்டி ரூட்ஸும் எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்குது.